ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேரு A.R.Ranyah. நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சின்ன பையன் அவங்க அம்மா அப்பா பேச்சு கேட்கவே மாட்டானா. ஒரு நாள் அவங்க அம்மா கிட்ட கேட்டானா, அம்மா, நான் இன்னைக்கு ஆப்பிள் பழங்களை பறிக்கிறதுக்கு மலைகள் பகுதி இருக்கிற காட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்பானா. அதுக்கு அம்மா, வேண்டாம் வேண்டாம், நீ போக வேண்டாம், அங்கே வந்து சிங்கம், புலி, கரடி அதெல்லாம் இருக்கும், அதனால நம்ம காட்டு பகுதிக்கு போக வேண்டாம்னு சொல்லுவாங்களாம். உடனே அந்த சின்ன பையனும் சரி நம்ம போக வேண்டாம் அப்படின்னு நினைக்காம, நம்ம எதுக்கு போக வேண்டாம், அங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேச்ச கேட்காம அந்த பையன் போயிருவானா. அப்போ காட்டு பகுதியை ஆப்பிள் பறிக்கிறதுக்கு போயிருப்பானா. ஆப்பிள் பறிச்சிட்டு இருக்கையில வழியில ஒரு அழகான ஒரு பட்டாம்பூச்சியை பார்த்து அதை பின்தொடர்ந்து காட்டுக்கு நடு பகுதிக்கு போயிருவானா ஃப்ரெண்ட்ஸ். நடுப்பகுதியில என்ன இருக்கும்? புலி வருமா. அந்த புலியை பார்த்தோன்னே இந்த சின்ன பையனுக்கு ஒரே பயமா, ஐயையோ புலி வருதே, அம்மா சொன்ன மாதிரி நம்ம வீட்டிலே இருந்திருக்கலாமோ, தெரியாம நம்ம இங்க வந்துட்டோமே அப்படின்னு நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டானா. அப்புறமா பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருந்துச்சாம். அந்த மரத்தை பார்த்துட்டு அந்த மரத்து மேல ஏறிட்டோம்னா நம்ம உயிர் பழச்சிடலாம், அப்போ அந்த புலியும் நம்மள கடிக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த சின்ன பையன் அந்த மரத்து மேல ஏறினானா. மேல பார்த்தா ஒரு கரடி உட்கார்ந்து இருந்துச்சான். அந்த கரடியை பார்த்தோன்னே இந்த சின்ன பையனுக்கு ரொம்ப பயமாயிட்டான். மேல பார்த்தா கரடி, கீழே பார்த்தா புலி அப்படின்னு நினைச்சானா. நம்ம இன்னைக்கு சாகதான் போறோம், இன்னைக்கு நம்ம நல்லா கடி வாங்க போறோம் அப்படின்னு நினைச்சானா. ஆனா அந்த கரடி சொல்லிச்சான், ஏய் சின்ன பையனே, நான் ஒன்னும் உன்னை கடிச்சு சாப்பிட மாட்டேன், நான் ரொம்ப நல்ல கரடி, நீ வேணும்னா இருட்டாவ போது, நீ வேணும்னா இந்த கிளையில படுத்து தூங்கு, நான் உன்னை காவல் காக்குறேன்னு அந்த கரடி சொல்லிச்சான். உடனே இந்த சின்ன பையனும் சரி இந்த கரடி பேச்ச கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளையில படுத்து நல்லா தூங்குனானா. காலையில ஆனோனே கொக்கர கொக்கோ கொக்கர கொக்கோ அப்படின்னு ஒரு கோழி கத்துச்சான் ஃப்ரெண்ட்ஸ். உடனே இந்த சின்ன பையன் என்ன கத்துது அப்படின்னு எந்திரிச்சு பார்க்கச்சுல அந்த கரடி ரொம்ப களைப்பா உட்கார்ந்துருந்துச்சா ஃப்ரெண்ட்ஸ். உடனே இந்த சின்ன பையன் கேட்டானா, என்னாச்சு கரடி அப்படின்னு கேட்டோடனே, நீ இவ்வளவு நேரம் தூங்குனீல, என்னன்னா உன்னை இவ்வளவு நேரம் காவல் காத்தனால எனக்கும் தூக்கம் வருது, காலையில கொஞ்ச நேரத்துக்கு காவல்காரு, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன் அப்படின்னு அந்த கரடி சொல்லிச்சான். அதுக்கு அந்த சின்ன தம்பி, ஆ சரி நான் உன்னை காவல் காக்குறேன் அப்படின்னு சொன்னானா. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரடி நல்லா தூங்கிட்டு இருக்கையில அந்த புலி கீழ இருந்து சொல்லிச்சான், நீ வேணும்னா அந்த கரடி உன்னை சும்மாதான் சொல்லுது, நீ வேணும்னா அதை கீழே தள்ளி விட்டுரு, அந்நியார நான் அதை சாப்பிட்டுருவேன், நானும் வயிறு நிறைஞ்சு போயிருவேன்ல அப்படின்னு புலி சொல்லிச்சான். உடனே அந்த சின்ன பையனும் சரி நான் அந்த கரடியை கீழே தள்ளி விட்டுறேன், அப்புறமா நானும் உயிர் தப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிச்சான். சொன்னானா. உடனே அவனும் அந்த கரடியை கீழே தள்ளி விட்டுட்டானா. அந்த கரடி நல்ல வேளை புல்லு மேல உழாம கீழே உழாம கரெக்டா கிளையில போய் சிக்கிக்கிட்டான். அந்த கிளையில போய் சிக்கினோடனே அந்த கரடி சொல்லிச்சான், ஏ சின்ன பயலே, நான் உன்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டேன், நீ தூங்க போச்சுல நான் உன்னை காவல் காத்துக்கிட்டேன், ஆனா நீ இப்படி செஞ்சிட்டியே அப்படின்னு அந்த கரடி ரொம்ப வருத்தப்பட்டுச்சான். அதை பார்த்து அந்த சின்ன தம்பி, ஐயோ நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், அதனால அந்த கரடிய நல்ல வேளை கிளையிலையாச்சும் சிக்கிச்சு, இல்லைன்னா கீழே விழுந்திருக்குமேனு அந்த பையனுக்கு ரொம்ப கவலையா போச்சான். அதனால அந்த கரடி கிட்ட மன்னிப்பு கேட்டு நன்றி சொன்னானா. அதனால அந்த கீழே இருந்த புலி, ஐயோ இவங்க நல்லா நண்பர்கள் ஆயிட்டாங்களே, அடுத்து நம்ம அந்த தம்பியை கடிக்க போயிட்டோம்னா அந்த கரடி நம்மளை கடிச்சிரும், அதனால நம்ம தப்பிச்சு வேற இரைய பார்த்து போயிடலான்ட்டு அந்த புலி வேகமா ஓடியே போயிட்டான். அதனால அந்த கரடி சொல்லிச்சான், நான் உன்னை வீட்டுல போய் சேஃபா விட்டுறேன், நீ இனிமே இந்த மாதிரி தப்பு என்னைக்கும் செஞ்சிடாத அப்படின்னு சொன்னோடனே அந்த பையன் இன்னையில இருந்து எந்த தப்புமே செய்யலையா ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அந்த மாதிரி என்னைக்கும் தப்பு செய்யாதீங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பைபிள் ஸ்டோரியில ஒரு ஸ்டோரி பார்த்துருப்போம். 10 குஷ்டரோகிங்க இருப்பாங்க. அந்த 10 குஷ்டரோகிங்களும் அவங்க நாட்டுல இருந்து தள்ளி வச்சிருப்பாங்க, அவங்க ஊர்ல இருந்து. அவங்கள அம்மா அப்பாவை பார்க்க விட மாட்டாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே பார்க்க விட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி அவங்க பார்க்கணும்னா சரியானக்கு அப்புறமா ஆசாரியன் கிட்ட போய் காட்டணும்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு ஒரு நாள் அந்த ஊர் பக்கத்துல இயேசு கிறிஸ்து வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கூட சில மக்களும் அந்த பாதை வழியா சென்றுகிட்டு இருக்கையில அங்க 10 குஷ்டரோகிங்க நின்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த 10 குஷ்டரோகிங்களும் ரொம்ப ஏசப்பா கிட்ட, ஏசப்பா எங்களை எப்படியாச்சும் சரியாக்கிருங்க ஏசப்பா, நாங்க ரொம்ப நாளா இங்கதான் ஏசப்பா நிக்கிறோம், நாங்க குணமாகாம ஊரை விட்டு எங்களை தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு ஏசப்பா கிட்ட சொன்னானே, ஏசப்பா யாரும் கையால தொட மாட்டாங்க, ஆனா ஏசு கிறிஸ்து அவங்கள கையால தொட்டு குணமாக்குனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா ஏசப்பா என்ன தெரியுமா சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஆசாரியன் கிட்ட போய் இதை காமிங்க, காமிச்சு ஊருக்குள்ள போங்கன்னு அந்த 10 குஷ்டரோகி கிட்டையும் சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனே அந்த 10 குஷ்டரோகிங்களும் ரொம்ப சந்தோஷமா அவங்க ஊரை நோக்கி ஓடுனாங்களா ஆசாரியனை பாக்குறதுக்கு. ஆசாரியன் கிட்ட ஆசாரியனே, நாங்க நல்லா குணமாயிட்டோம், நாங்க இப்ப ஊருக்குள்ள போலாமான்னு சொன்னோடனே, நீங்க நல்லா குணமாயிட்டீங்க, நீங்க ஊருக்குள்ள போலாம் அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷமா அந்த 10 பேரும் போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்குள்ள போய் எல்லாரும் போய் அவங்க சொந்த பந்தங்க கிட்ட, அவங்க சொந்தக்காரங்க கிட்ட, அவங்க அம்மா அப்பா கிட்ட, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நாங்க குணமாயிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா அப்படி போயிட்டு இருக்கிற வழியில ஒரே ஒருத்தவங்க மட்டும் ஆசாரி கிட்ட போய் காமிச்சிட்டு, நம்ம குணமாக்கின ஏசப்பாட்ட நம்ம thank you சொல்ல மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ஓடி போய் ஏசப்பா கிட்ட போய் thank you சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனே ஏசப்பா சொன்னாங்க, ஆமா மிச்சம் 9 பேர் எங்க அப்படின்னு கேட்கச்சுல அவங்க சொன்னாங்க, அந்த 9 பேரும் அவங்க சொந்தக்காரங்களை பார்க்க போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேரண்ட்ஸ்க்கு கீழ்ப்படியணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நமக்கு உதவி செய்யறவங்களுக்கு நன்றி சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல துணிமணிங்க தந்திருக்காங்க, உணவு தந்திருக்காங்க, நமக்கு நல்ல பேரண்ட்ஸ் தந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம நன்றி சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, அடுத்து நான் போடுற வீடியோக்களையும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.